Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 21 உடல் நலம் மற்றும் நோய்கள், இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய விரிவான விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். விரிவான விடையளி, இது கீழே வந்து 2 கொஸ்டின்ஸ் இருக்குது, அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான மார்க் பண்ண இப்போ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்வதற்கான தீர்வை தருக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 305ல் இருக்குது. பேஜ் நம்பர் 305ல் இந்த டைட்டில் கீழே இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது ஃபுல்லாக உண்டு, இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து இது வரைக்கும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், இதய நோய்கள் ஏற்பட காரணம் வாழ்க்கை முறையே ஆகும், இதை சரி செய்ய தீர்வுகள் தருக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 308 அண்ட் 309ல் இருக்குது. பேஜ் நம்பர் 308ல் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையில் 2க்குள்ள ஆன்சர் உணவு கட்டுப்பாடு டைட்டில் போட்டு இது எழுதணும். இதில் எதுவுமே கட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து குறுகிய விடையளி 5 அந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் மார்க் பண்ணும்போது வந்து இதில் வந்து இந்த 2 லைன்ஸ் கட் பண்ணி பாயிண்ட் வைஸாக எழுதியிருக்கோம். இதில் எதுவுமே கட் பண்ணக்கூடாது. உணவு கட்டுப்பாடுன்னு டைட்டில் போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதணும். ஓகே, இதுலேயும் ஃபுல்லாகவே எழுதணும். இதுலேயும் டைட்டில் கட் பண்ணக்கூடாது. நம்ம விரிவாக விடையில் எழுதும்போது உடற் செயற்பாடுகள் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டு அதான் டிக் போட்டிருக்கேன், அது உண்டு. சரியா? விரிவாக விடையில எழுதும்போது இது உண்டு. குறுகிய விடையளி அதுக்குள்ளே 5க்குள்ளே ஆன்சர் வந்து மார்க் பண்ணாலும் அப்போ வந்து எதெல்லாம் நான் மார்க் பண்ண சொன்னனோ அது மட்டும் அந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்ஸ்க்கு வந்து எழுதிக்கோங்க. ஓகே, இப்போ இதுக்கு வந்து இந்த உடல் செயற்பாடுகள் இந்த டைட்டில் போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த டைட்டிலும் போடணும், அடிமைப்படுத்தும் பொருட்களை தவிர்த்தல் இந்த டைட்டில் போட்டு இந்த 2 லைன் எழுதணும். ஓகே, இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ளே ஆன்சர். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எதையுமே கட் பண்ணாமல் ஃபுல்லாகவே எழுதணும். இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ளே ஆன்சர். இது வந்து பேஜ் நம்பர் 309ல் இருக்குது. ஓகே, இதோட யூனிட் 21ல் உள்ள விரிவான விடையளி, அது கீழே உள்ள 2 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 21ல் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.